2026ல லம்பா தான்.
திருவாரூர் தளபதியோட கோட்டை.
திருவாரூர்ல தேருக்கு எந்த கூட்டம் இருக்குமோ அதை விட பயங்கரமான கூட்டம் இருக்கு. சீமான் ஐயா சொல்றாரு, என்ன எல்லாத்தையுமே பார்த்து படிக்கிறாரு பார்த்து படிக்கிறாருன்னு. நீ கொஞ்சம் நெஞ்சத்தை நிறைவேற்றினா மனப்பாடம் பண்ணி படிக்கலாம். நீ எதுவுமே நிறைவேற்றலைன்னா பக்கமாக தான் பார்த்து படிக்க முடியும்.
வேற லெவலு. அடுத்த சிஎம் வந்து நம்ம தளபதி தான். போடுங்க.
எனக்கு இதே ஊர் தான், பக்கத்து விளமல். இல்லை, அவர் இந்த லோக்கல் விஷயங்கள் தான் சொன்னார். அவர் அதாவது விவசாயிகளோட கஷ்டத்தை சொன்னார். இல்லை, ரோடு எங்கே பார்த்தாலும் ரோடு அப்படி தான் இருக்குது. அவர் தாங்க செய்யணும் அதெல்லாம். நான் ஒரு மாற்றத்தை கொண்டாடுறேன் அப்படின்னா அந்த மாற்றத்தை அவர் தான் ஏற்படுத்தணும். மக்கள் வந்து ஆதரவு கொடுப்பாங்க, அவ்வளோதான் செய்வாங்க.
தளபதி வந்தாப்புல நல்ல திருவாரூர் மாவட்டம் வந்து நல்ல சில கருத்தெல்லாம் சொன்னாப்புல. கருத்துன்னா ஆழி தேரை பற்றி நல்லா சிறப்பாக சொன்னார். திருவாரூரோட சிறப்புன்னு சொன்னோம்னா இந்த தியாகராஜ கோயில், அந்த கோயிலை பற்றி சிறப்பாக எடுத்த ஒரு 100 100 உண்மையான விஷயம். அந்த ஆழி தேர் ஓடுறதுக்கு ஒரு நல்ல முயற்சியாக எடுத்தாப்புல. அது தவிர டெல்டா விவசாயிங்களோட கமிஷன் மூட்டைக்கு 40 ரூபா, அது ப்ராப்பராக நடந்துகிட்ருக்குதான், அது எல்லாருக்குமே தெரியும். அந்த ஒரு 40 ரூபா அதோட கணக்கு இதை சொன்னாப்புல. அது போக மக்கள் எல்லாம் வந்து இது ஃபேக்கு, வர மக்கள் ஓட்டு போடாதுன்னு நினைக்கிறாங்க. இல்லை, எல்லாரும் போடுவாங்க, தளபதிக்காக எல்லாம் போடுவாங்க. ஒரு மாற்றம் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும், சிறப்பாக இருக்கும் தளபதி ஆட்சி. அதெல்லாம் கிடையாது. பார்த்தீங்களா கூட்டத்தை பார்த்தீங்களா? தளபதியோட ஆட்சி தளபதி தளபதி தான், சரிங்களா?
இந்த பச்சோந்தி மாரி சைமன் மாறி மாறி பேசுறல, உன்னை எங்க பார்த்தாலும் செருப்பை கழட்டி அடிப்பான் நாய. இனிமேல் தளபதியை பேசவனுங்களா தகுதியே கிடையாது. பாத்தீங்களா படையா?
உனக்கு மரியாதை தான் சீமான்.
உங்களை மாரி மரத்துக்கு எலி குஞ்சுக்கு எல்லாத்துக்கும் இந்த மாநாடு நினைச்சா பொழந்துருவான் அவனை.
கொள்கையா எல்லா கொள்கையும் வருந்தல. இப்ப 10 பஸ் விடுவாங்க, 10 ரோடு போடுவாங்க,
நல்லது செய்ய எல்லாருமே கொள்கை என்ன கொள்கை என்னன்னு கேக்குறாங்க. கொள்கை ஒரு கொள்கையும் கிடையாது. நல்லது செய்யும் மக்களுக்காக தான் எங்க தளபதியோட கொள்கை.
எத்தனை கொள்கை சொன்னாங்க? டிஎம்கே எத்தனை கொள்கை சொன்னாங்க? நிறைவேற்றினாங்களா? 4 கொள்கை நிறைவேற்றிட்டு 100 கொள்கை நிறைவேற்றினாங்கிறாங்க. இதெல்லாம் எங்க அடுக்கும் சொல்லுங்க? உண்மையா இல்லையா?
தலைவரா செய்யறதுக்கு மனசு இருக்கிற எல்லாருமே நல்ல தலைவர் தான். உங்களுக்கெல்லாம் தகுதி இல்லாதவனா சீமானு ஸ்டாலின் எல்லாம் வந்து தகுதி இல்லாத தற்குறி, அவனோட தூக்கி வச்சு பாக்குறான். இனிமேல் தளபதி தான் இங்க 2026 தளபதி மட்டும்தான்.
எம்ஜிஆர் கிடையாது. இது எங்க தளபதி. இந்த முறை என்ன நடக்க போகுதுன்னா வாரிசு அரசியல் ஒழிய போகுது, வாரிசு அரசியல் ஒழிய போகுது.
தளபதி வகையறா.
2026 தலைவர் TVK தான்.
வணக்கம் சார். அதாவது வருடம் பூரா, அதாவது இந்த ஒரு 14 வருஷமாக வந்து கவர்மெண்ட் உள்ள காலேஜஸ், தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை கவர்மெண்ட் காலேஜஸுக்கும் கிட்டத்தட்ட 800 பேர் தான் பர்மனெண்ட்டாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. 14,000 போஸ்டிங் இருக்குது. வருஷம் வருஷம் இந்த ஒரு 10-15 வருஷமாக போஸ்டிங் மட்டுமா அறிவிக்கிறாங்க தவிர இது வரைக்கும் போஸ்டிங் போட்டதே கிடையாது. அதில் பல கோடி கணக்கான ஊழல்கள் ஈடுபட்டு இருக்காரு ரெண்டு அரசுமே, அதிமுகவும் சரி டிஎம்கவும் சரி. புதுசாக நாங்கள் டிவி கேட்ட எதிர்பார்க்குறோம். அரசு ஊழியர் அத்தனை பேருமே எதிர்பார்க்குறாங்க. ப்ரைவேட்டாக இப்போ வேலைக்கு ஜாயின் பண்ணுற அத்தனை பேரும் எதிர்பார்க்குறாங்க, அத்தனை பேருமே. ஓகே சார். ஆமாம், படிப்புக்கு தான் எதிர்பார்த்தாரு. அத்தனை பேருக்கு வேலை கிடைக்கும் யோசிச்சாரு. திருவாரூரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மோசமான இடம். கலைஞர் பிறந்திருக்கலாம், ஆனால் அதுக்கான ஒரு நிரந்தரமான எதுவுமே கிடைக்கல எங்களுக்கு. அவ்வளோதான் எங்களோட மக்கள் குரலேருந்து. யார் சொன்னா இந்த தாண்டி ஆயிரம் கோடி கணக்கான மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க டிவியில். அத்தனை ஓட்டம் அவருக்கு தெரியும். ஸ்டாலின் பார்க்கும்போது தெரியும் அவருக்கு. சீமான் ஒழிக, டிஎம்கே ஒழிக, டிவிகே டிவிகே
ஒழிக ஒழிக.
நல்லா பேசினாங்க. 2026 விஜய் சார் தான். 2026 விஜய் சார் தான் மக்களுக்கு நல்லது செய்வார்னு எதிர்பார்க்குறோம். புரியல. விஜய் மக்களுக்கு நல்லது செய்வாங்க, அதனால நல்லா செய்வாங்க. இல்லை, அப்படிலாம் இல்லை, கண்டிப்பாக மாறும், ஓட்டா மாறும், கண்டிப்பாக ஓட்டா மாறும்.
தளபதி டிவி கேக்கு தான் ஓட்டு போடுவோம். டிவிகே தான், டிவிகே தான். சொல்லி டிவிகே பத்தி என்னோட புகழ் தான். விஜய்க்கு வாய்ப்பு. ஸ்டாலின் ஒழுங்கா செய்ய மாட்டேங்கிறாங்க. டிவிகே தான், டிவிகே தான் ஓட்டு.
டிவிகே தானே ஓட்டு. ஆமா. என்னன்னா இப்போ நம்ம என்னன்னா இப்போ நம்ம திருவாரூரில் என்னென்ன குறைகள் இருக்கோ அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ வரைக்கும் அப்படிதான் இருக்கு குறைகள் எல்லாம். இவராவது வந்து தீர்த்து வைப்பாருங்கிற ஒரு நம்பிக்கை தான். டிவிகே
மக்கள் குறையை தீர்க்க வந்த தலைவன், ஒரே தலைவன்.
2026 CM Thalapathy TVK TVK TVK. எங்க தளபதி டிவிகே.
2026 தளபதி மட்டும்தான். TVK TVK TVK.
சீமான் அங்கிள் நீங்க கொஞ்சம் பாத்துங்க, கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையா இருங்க.
ஓட்டு கிடைக்காது நினைக்கிறீங்க, ஓட்டு கண்டிப்பாக கிடைக்கும். பாருங்க, இதெல்லாம் கூட்டமாக ஓட்டு கூட்டம் பார்த்துக்குங்க. அதெல்லாம் இல்லை, ஓட்டு
புரியுதா? தளபதிக்காக வந்த கூட்டம் டிவிகே தான், டிவிகே.
இது இது திமுக கோட்டைன்னாங்க, இது இனிமேல் தளபதி கோட்டை.
தளபதி அவர்கள் மக்களோட என்ன
தளபதி கோட்டை இது. ஸ்டாலின் கோட்டை கிடையாது, இது தளபதி கோட்டை
சொல்லிட்டு போயிட்டாங்க. அடுத்த ஓட்டு
சீமானும் கிடையாது, டிஎம்கேவும் கிடையாது, எவனுமே கிடையாது. தளபதி ஒன்னே ஒண்ணு மட்டும்தான், வேற யாருமே கிடையாதுண்ணா. சீமானு என்னால பேச வேண்டியது இருக்கு. எங்களுக்கு எங்களை எங்களோட தளபதி இங்க வந்திருக்காரு, திருவாரூர் மாவட்டத்துக்கு வந்திருக்காரு. அவ்வளோ மக்கள் வந்திருக்காங்க பாருங்க. எவ்வளோ மக்கள் வந்து சந்திச்சிருக்காங்க. அவ்வளோக்கே அவ்வளோ மக்களுக்கும் அவ்வளோ சந்திச்சு கொடுத்து போயிருக்காரு. அவ்வளோ முதல்வர், அவ்வளோ முதல்வர் டிவிகே. அண்ணா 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 அண்ணா
எங்க தளபதிக்கு
சிஎம் சிஎம் அண்ணா, சிஎம் சிஎம் அணுக்கள் சிஎம் அணுக்கள்ங்கிறாங்களா? அவர் என்னென்ன பேசுறாரு? ஒண்ணுமே பேசலண்ணா. சிஎம் என்ன பேசுறாரு? ஒண்ணுமே பேச மாட்டாரு. அவர் என்ன மக்களுக்கு என்ன செஞ்சாரு? ஒண்ணுமே செய்யல. மக்களுக்கு எதுவுமே செய்யல அண்ணா. எங்களுக்கு வருவாங்க, கண்டிப்பா வருவார், கண்டிப்பா வருவார், கண்டிப்பா வருவார்.
ரெண்டு பேருக்குள்ள தான் இங்க போட்டினா. ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.
எங்க ஊர்ல சொல்றேன்னா நாங்க தானே சொல்லுவோம், இங்க டிவிகே தானே, கண்டிப்பா அவர் வருவாருண்ணே.
டிஎம்கே வரும்போது தான் அதிமுக வரும்போது டிவிகே தான். 2026 முதல்வர் டிவிகே விஜய் தான்.
கும்போணம்ல வந்திருக்கேன். டிவிகே தான் ஜெயிக்கும், டிவிகே தான் ஜெயிக்கும்.
2026 தலைவர் டிவிகே தான்.
சிறப்பாக அமையும்.
இன்னும் கூட்டம் இடம் பத்தல, வேற ஒன்றும் இல்லை. தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக முருகேசன் அவர் பேசுகிறோம். தலைவர் தான் எப்பொழுதுமே அடுத்த முதல்வர். 2026 நம்ம தலைவர் தான் ஜெயிக்கிறாருங்க கண்டிப்பாக.
தளபதி மக்களுக்கு நல்லது பண்றா பேசினாரு.
டிவிகே தான் ஜெயிக்கும், டிவிகே தான் வரும். அண்ணன் தான் ஜெயிப்பாரு. அண்ணன் வெற்றி கிளம்பு ஜெயிக்கும். அந்த அந்த எப்படி சொல்றது, ஏடிஎம்கே டிவிகே எல்லாம் ஊழியல் பண்றாங்க. இவர் நல்லா செய்வார் நான் நினைக்கிறேன். நான் இல்ல, மக்கள் எல்லாருமே நினைக்கிறாங்க. அதனால டிவிகே தான் வரணும், அண்ணன் ஜெயிப்பாரு.
விஜய் பாக்குறதுக்காக தான் வந்தோம். அதெல்லாம் இல்லை, போடுவாங்க, ஓட்டு போடுவாங்க. எனக்கு விஜய் ரொம்ப பிடிக்கும், அப்பையிலேருந்து ரொம்ப பிடிக்கும். அதனால எல்லாருக்கும் நல்லா தான் பண்ணுவாங்க. அதான் நல்லா தான் பண்ணுவாங்க. எதனா ஒரு புதுசா ஒரு மாற்றம் ஏற்படும்.
ரொம்ப பாதுகாப்பா இருக்கணும், அதுதான் முதல்ல.
எல்லாமே பண்ணுவாங்க.
விஜய் தான்.
2026 தரமான சம்பவம் இருக்கு, தரமான சம்பவம் மட்டும் இருக்கு.
2026 சம்பவம் உறுதி. ரெட் அண்ட் பிளாக் இருக்குல்ல, அதை அடிச்சு நொறுக்கிட்டு நாங்க வரோம். எங்க நெஞ்சில இருக்கிறாங்களா அவங்க நெஞ்சில நாங்க குடிக்கிறோம், நாங்க வரோம், அடிச்சு நொறுக்குறோம் அதை. தளபதி
திருவாரூர் கோட்டையை உடைய போகுது. இந்த வருஷம் தான் முடிவு.
2026 நெஞ்சில குடியிருக்க தளபதி தான், வேற யாருமே இல்ல.
தளபதி
இது அவங்க ஊரு அவங்க ஊருன்னு சொல்றாங்களே, இப்ப தெரியும் அவங்களுக்கு யாரு ஊருன்னு. இது திமுக கோட்டை இல்லைன்னா தளபதி கோட்டை.
2026 தளபதி மட்டும்தான்.
2026 தளபதி தானே, டிவிகே தான் என்னைக்குமே.
அடுத்த வருஷம் டிவிகே
சீமான் அவருக்கு இந்த
சாமான்.
Vijay செமையா இருந்தது, பாக்குறப்ப கூப்சன்ஸா இருந்தது.
ஆசை நிறைவேறிடுச்சு, என்னோட கனவு ரொம்ப நிறைவேறிட்டு ரொம்ப சந்தோஷம். காதுல சரியா இங்க எதுவும் உழுவலண்ணா, ரொம்ப எனக்கு புரியல. எனக்கு சின்ன பிள்ளையில இருந்து ரொம்ப விஜய் ரொம்ப பிடிக்கும்.
விஜய் பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. விஜய் ரொம்ப ரசிக்க மாட்டேன். எங்க தளபதி இந்த இளைமை மண்டலத்துக்கு திரும்பி வருவதற்கு சான்ஸ் கண்டிப்பாக உண்டு.
டிவிகே தானா? டிவிகே தான்.
முதலமைச்சர் டிவிகே தானா?
பெரிய குருவாயிலிருந்து வந்திருக்கிற 150 பேர் தளபதிக்கு தான் ஓட்டு போடுவோம் எல்லாரும்.
நாங்க இந்த ஊர் தான், பக்கத்துல. ஆமா.
சூப்பருங்க விஜய், சூப்பருங்க. ஆட்சி வருவாரு, முதல் தலைவர் அவர் தான்.
ரொம்ப நல்லா பேசிக்கிறாரு.
தஞ்சாவூர் மாவட்டத்துலேருந்து, தஞ்சை மேற்கு மாவட்டத்துலேருந்து வரேன். தஞ்சை தெற்கு ஒன்றிய செயலாளர் பேசுகிறேன். தளபதி டெல்டா சூப்பராக பேசினார். வருகின்ற 26ல் நாங்கள் தான் தளபதி தான் முதலமைச்சர்.
ஐயா வணக்கம்.
நம் டிவிகே தான் தமிழ்நாட்டுக்கு ஃபர்ஸ்ட் 20.
ஐயாவுக்கு வணக்கம். தளபதி ஐயாவுக்கு வணக்கம். தளபதி மீண்டும் வரணும், மீண்டும் வரணும்.
பார்த்தா சூப்பரா இல்ல?
ஆமா, தளபதி மீண்டும்.
சரியான கூட்டங்க, சரியான கூட்டம். இது மறக்கவே முடியாது இந்த கூட்டம். சரியான கூட்டம்.
தலைவரை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷம்.
வேற லெவல்,
வேற லெவல் விஜய்.
தளபதி தான். நானே தலைவர், நானே
தலைவர் தான் பெஸ்ட்.
திமுக ஒழிக, திமுக ஒழிக.
தளபதி
பார்த்தோம். விஜய் சூப்பரா இருக்காரு, சூப்பரா பேசுறாரு. இந்த வருஷம் அவர் வருவாருன்னு நினைக்கிறோம். ஆமா, திருவாரூர்.
பொதுவாகவே வந்து பல பிரச்சனைகள் இருக்குது, சாலை பணிகள்லாம் சரியா இல்லை, விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
விஜய் வந்தா சரி பண்றாருன்னு நினைக்கிறோம்.
எங்கள் தளபதி வந்து முக்கியமான கருத்துக்களை வந்து இங்கே முன் வச்சிருக்காரு. அவரை வந்து குறையா கூறுற யாரையும் வந்து முன்னாடி எடுக்க மாட்டோம் நாங்கள், சரிங்களா? அது சீமானா இருக்கட்டும், யாராவனா இருக்கட்டும், எப்படியாப்பட்ட கட்சியாக இருந்தாலும் சரிதான். ஒரே தேர்தல், ஒரே இது எதிரி டிஎம்கே மட்டும்தான். இவ்வளோ நாள் தமிழ்நாட்டை ஆண்டுட்டு இருந்த உங்களுக்கு கடைசியாக ஒரே ஒரு விளக்கம் தான் கொடுத்துருக்காரு. இங்கே உள்ள மக்களுக்கு எதுவுமே செய்யலை. திருவாரூர் உங்கள் சொந்த மண்ணுன்னு சொல்கிறீங்க, என்ன செஞ்சீங்க இது வரைக்கும்? கருவாடா காஞ்சி போய் தான் கிடக்குன்னு தான் சொல்லியிருக்காரு தளபதி. வெற்றி நிச்சயம், தமிழக வெற்றி கழகம் கண்டிப்பாக. விஜயோட அவர் எல்லா கருத்துக்களையும் முன்னாடியே சொல்லணும்னுலாம் இல்லை. அவர் இறங்கி வந்தாருன்னா அவரை இட்டுன்னு வந்து கூட்டு போகிறதுக்கே தான் பிரச்சனையே, புரியுதுங்களா? அவர் இட்டுன்னு வந்து கூட்டுன்னு போகிறது தான் எங்கள் பிரச்சனையேன்ற மாதிரி எங்கள் தலைவர் சொல்லிட்டாரு. அதுதான் மொத்தமே. கண்டிப்பாக ஓட்டுன்றது இது ஓட்டா மாறாதுன்னு சொல்கிறீங்க. ஒருத்தவங்களும் கை குழந்தையோடு வந்து பார்த்துட்டு போகிறாங்க. எல்லாம் வந்து தன்னார்வம் தான். கண்டிப்பாக உண்டு, ஓட்டு உண்டு. டிவிகே மட்டும்தான் 2026.
சொல்கிறவங்களாம் சும்மா, அதை பற்றி நம்ம விமர்சனம் பண்ணணும்னு அவசியமே இல்லை. விமர்சனம் கிடைக்காத கட்சிக்காரங்க விமர்சனம் பண்ணுவாங்க, சீமானா இருக்கட்டும் யாராவனா இருக்கட்டும். ஆனால் நாங்கள் யாரை பற்றி விமர்சனம் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஒரே எதிரி டிஎம்கே, முடிஞ்சால் அடிச்சு பார்த்துப்போம் வாங்க, அவ்வளோதான்.
அப்படி இல்லை ப்ரோ, அது இதை விட பெருசாக அந்த விவசாயிகள்கிட்ட 40 ரூபா டன்னுக்கு 1000 ரூபாங்கிறது எந்த அரசியல்வாதியுமே சொல்லலை. ஃபஸ்ட் டைமாக சொல்லியிருக்காரு. டெல்டாவில் அது கண்டிப்பாக நடக்குது தான். எங்கள் வீட்டில் ஒரு 2 ஏக்கர் இருக்குது. அப்படி இருந்துமே இந்த ப்ராப்ளம் இருக்குது. லோடு மேனு கமிஷனு, மேஸ்திரிக்கு கமிஷனு எல்லாம் போக 40 ரூபா கம்பல்சரி கொடுத்தாகணும். அது மாத்திரம் நல்லாயிருக்கும். இந்த மக்களோட எதிர்பார்ப்பு மாற்றங்கள் தானே எதிர்பார்க்குறோம். அதனால இந்த மாற்றம் வந்து ஒரு நல்ல விஷயம் தான். இவ்வளோ பிரச்சனை இருக்கிறப்போ கரெக்டாக ஜனலிக்காக ஒரு விஷயம் எடுத்து சொல்கிறாரு, அது பெரிய விஷயம் எங்கள் பகுதிக்கு.
டிவிகே தானே
எப்படி பர்ஃபெக்டாக சொல்லணும்னா எங்கள் ஏரியாவில் வந்து ஒரு 2வது இடத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. முதல் இடம் டிஎம்கே தான். ஃபேனாக இருந்தால் பாஸ், அது கரெக்டு தான். உடனே 2026 பிடிக்க முடியாதுன்னா நான் 10 வருஷம் கழிச்சு வரலாம், அதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நாளைக்குன்றது முடியாது.
விஜய் தான் ஃபஸ்ட்டு வருவாங்க.
சாலை வசதி இல்லை தான், எங்கே பார்த்தாலும் குண்டும் குழியுமா தானே இருக்குது. ஆ உண்மை தானேங்க. ஒரு ஆளை போட்டு புதைக்கிற மாதிரி தானே இருக்கு குழியெல்லாம். உண்மை தானே சொல்கிறாரு. மக்கள் ஆதரவு இருக்குது, பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம்.
இருக்கு இருக்கு. விஜய் வந்தால் எங்களுக்கு நல்லா இருக்கும் கொஞ்சம்.
இது வந்து டெல்டா மாவட்டங்க, ஆற்றோட சேர்ந்த மாவட்டம். இதில் வந்து எவ்வளோக்கு வந்து சாலை அமைக்க முடியுமோ அவ்வளோதுக்கு தமிழக அரசு அமைச்சிருக்கு. இருக்கிறது நடந்துகிட்டு இருக்கும். எங்கள் தொகுதியில் நாங்கள் நல்லா தான் இருக்கோம். நான் சாலை வசதி கொஞ்சம் மறுசீரமைச்சா நல்லாயிருக்கும். ஏன்னா நிறைய மாவட்டத்தில் வந்து நேஷ்னல் ஹைவேஸ் இருக்குது. நம்ம திருவாரூர் மாவட்டத்தை பொறுத்த நேஷ்னல் ஹைவேஸ் கொஞ்சம் கம்மி தான். இன்னும் கொஞ்சம் மறுசீரமைச்சா நல்லாயிருக்கும் மக்களுக்கு. விஜய் சொல்கிறதுனா அவர் கருத்தை அவர் தெரிவிக்கிறாரு. அது கொஞ்சம் கம்மி தான் சார்.
வாய்ப்பு இருக்குது. எங்களுக்கு ஒரு நன்மை இதால் குழந்தைங்களுக்கு பசங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு எதுவுமே நாங்கள் கேட்டால் செய்வார் அவர். அதனால் எங்களுக்கு விஜய் வரணும், விஜய் வரணும்.
விஜய் வருவார், கண்டிப்பாக விஜய் வருவாருண்ணா. திருவாரூர் தானே, மக்களுக்கு நல்லது செய்ய நினைக்கிறாரு, கண்டிப்பாக வருவார். வாழ்த்துக்கள்.